Hello viewers, welcome back. Krishnagiri Chennai ஹைவேல இருக்கிற காலபைரவர் கோயிலுக்கு தான் இன்றைக்கி நாங்கள் வந்திருக்கோம். சுமார் ஒரு 14 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. கந்திகுப்பம் தாண்டி வந்தீங்கன்னா லெஃப்ட் சைட்லேயே போர்டு போட்டிருக்காங்க காலபைரவர் கோயில்னு. ஆர்ச்சும் இருக்கும். இதுதான் உங்களுக்கு லேண்ட்மார்க். இங்கேருந்து ஒரு சுமார் ஒரு 5 மினிட்ஸ் ஆகுங்க நீங்கள் கோயில் அடையிறதுக்கு. அழகான கிராமத்தை கடந்து தான் இந்த கோயிலை வந்து நீங்கள் அடைவீங்க. இதுதாங்க காலபைரவர் கோயில். நாங்கள் பௌர்ணமி அன்னைக்கு தான் போயிருந்தோம். அதனால் ஏகப்பட்ட கூட்டம் இருந்தது. நாங்கள் ஆட்டோவில் போயிருந்தோம் ப்ரைவேட்டாக. பார்க்கிங் ஏரியாவும் மட்டும் இல்லாமல் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா காலபைரவரோட சிலைகள், சிற்பங்கள் கம்பீரமாக நிற்கிறத நீங்கள் பார்க்கலாம். சரி வாங்க நம்ம கோயிலுக்குள்ளே போவோம். பௌர்ணமின்றதுனால ஏகப்பட்ட கூட்டங்கள். நீங்கள் செருப்பு வைக்கிறதுக்குன்னு செப்பரேட்டாக ஸ்டாண்ட் வச்சுருக்காங்க என்ட்ரன்ஸில். கோயிலுக்குள்ளே நுழையும் போதே பாருங்கள், க்யூ எவ்வளோ பெருசு இருக்குது, போயிட்டே இருக்குது. சரி வாங்க நாமளும் போய் நிற்போம். அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய குழந்தைகள் விளையாடுறதுக்கான பொம்மைகள், அப்புறம் காலபைரவரோட சிலைகள், பூஜைக்கான தேவையான பொருட்கள் எல்லாமே விற்கிறாங்க. க்யூவில் போகிறதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா அங்கே ஒரு விநாயகர் இருந்தது. ஸோ அங்கேயும் அவரை வணங்கிட்டு எங்களோட க்யூவை நாங்கள் கண்டினியூ பண்ணோம். இடமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ இயற்கையாக, அவ்வளோ சுற்றியும் மரங்கள், பூக்கள், செடிகள் அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நானும் நிறைய கோயிலெலாம் போய் பார்த்துருக்கேன். இந்த கோயிலே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வித்தியாசமாக இருந்தது. பார்த்திங்கன்னா ஒரு இயற்கை நிறைந்த சூழலில் தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. மக்கள் வந்துகிட்டே தான் இருந்தாங்க. க்யூவில் நின்று போயிட்டே இருக்கு இல்லைங்களா? அங்கே போகிற வழி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காலபைரவரோட சிலைகள் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். சிவனோட சிலைகள், சிவன் பார்வதி, அவ்வளோ சூப்பராக இருந்தது. இடமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாசிட்டிவ் வைபோடு அவ்வளோ சூப்பராக இருந்தது. கணவன் தன் மனைவிக்கு குங்குமத்தை இடுவதும், மகள் தன் தாய்க்கு விபூதி இடுவதும் பார்க்குறதுக்கு எவ்வளோ கண்கொள்ளா காட்சியாக இருந்ததுங்க. கொடிமரத்துக்கு கீழே எல்லோரும் கற்பூரம் ஏற்றி பக்தர்கள் எல்லாம் ஒரே பக்திமயமாக சாமியை கும்பிட்டுட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட சித்தர்களோட சிலைகளும் வச்சுட்டு இருந்தாங்க. என்னடா எல்லாம் மரத்தை சுற்றி வந்துட்டு இருக்காங்கன்னு கிட்ட போய் பார்த்தா தான் தெரியும் சனீஸ்வர பகவானோட சன்னதி. அவரையும் அப்படியே வணங்கிட்டு பக்கத்துலேயே வந்தீங்கன்னா ஒரு விநாயகர் கோயில் இருக்குது. இந்த கோயிலை சுற்றியும் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான கடவுளையும் நீங்கள் பார்க்கலாங்க. சிவன், பார்வதி, விநாயகர், முருகர், எல்லா விதமான கடவுளும் இருக்காங்கங்க. வாங்க சன்னதிக்குள்ளே போகலாம். கிறிஸ்டல் கிளியரில் சிவலிங்கம் இருக்குது. என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா உள்ள சிவபெருமானை பார்க்குறதுக்கு பிஃபோர் வந்து விநாயகர் இருக்கார். இவர் தாங்க சிவபெருமான். நம்ம காலபைரவர் கோயிலை பார்க்குறதுக்கு பிஃபோர் வந்து சிவபெருமானோட தரிசனமும் வாங்கிட்டு அவரோட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் பக்கத்துலேயே இருக்கிற பார்வதி தாயோட ஆசீர்வாதமும் வாங்கிட்ட பின்னாடி தான் நாம் வந்து காலபைரவர் கோயிலில் நம்ம பார்க்க முடியும். இந்த கோயிலில் தான் நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் பார்க்குறேன் சிவலிங்கம் வந்து சென்டரில் வச்சுருக்காங்க, கோயிலோட சென்டரில் வச்சுருக்காங்க. சிவபெருமானை பார்த்தாச்சு. இப்போ நம்ம வந்து காலபைரவரை பார்க்க போகிறோம்.
கோவிலை சுற்றும் அழகழகான சிற்பங்கள் தாங்க. ரொம்ப நேரம் காத்திருப்புக்கு பிறகு காலபைரவரை தரிசித்தோம். ஒரு நல்ல தரிசனம்னு சொல்லாங்க. கோவிலோட பேக் சைட்லேயே பார்த்தீங்கன்னா அம்மனோட சிலை இருக்குது. தரிசனம் முடித்து கையோடு வெளியே வந்தீங்கன்னா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே முருகரோட சன்னிதானம் இருக்குது. முருகரோட சன்னிதானத்தையும் முடிச்சுட்டு அவங்க அரச மரத்தை சுற்றி நிறைய கூட்டிருந்தாங்க. அங்கே போய் பார்க்கும்போது நாமளே சிவலிங்கத்துக்கு ஜலத்தால் அபிஷேகம் பண்ணலாம். இதுவே ஒரு மிகப்பெரிய விஷயம் இந்த கோயிலில். பக்கத்தில் நாகதேவதையோட கோயில் இருந்தது. எல்லாரும் குழந்தை வேண்டியும் கல்யாணம் ஆகாதவங்களாம் வந்து நாகதேவதைக்கு பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. பக்கத்துலேயே அருமையான குளம், தாமரை மலர்களோடு. கோயில் ஒரு சிறப்பு என்னென்னா, காலபைரவரோட கோயிலுன்றதுனால கோயிலோட சன்னிதானத்திலே பார்த்தீங்கன்னா காலபைரவர் இருப்பார். நீங்கள் வரும்போதே பிஸ்கெட்ஸு, பன் அது மாதிரி ஏதாவது வாங்கிட்டு வாங்க. டைம் சுமார் 1:30 மணி ஆயிடுச்சு. சரி அன்னதானம் சாப்பிட்லான்ட்டு அன்னதான கூடத்துக்கு போனோம். அங்கே பார்த்தா கூட்டம் அதுக்கு மேலே இருந்ததுங்க. கண்டிப்பாக வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ஆகுன்றதுனால நாங்கள் என்ன தான் வந்து அன்னதானம் கொடுக்குறாங்கன்னு நாங்கள் பார்க்க போயிருந்தோம்.
பசி தாங்க முடியல. ஸோ அதனால் கோயிலேருந்து வெளியே வந்து பார்க்கிங் ஏரியாவில் ஃப்ரெஷ்ஷாக ஒரு கரும் ஜூஸ் குடித்தோம்.
பார்க்கிங் பிளேஸில் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஏகப்பட்ட சிலைகள், ஊஞ்சல், அப்புறம் வந்து அங்கே வந்து டிஸ்டன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு காளியோட கோவில் இருந்தது. அங்கேயும் போயிட்டு அவங்கள வணங்கிட்டு அந்த இடத்துலேருந்து நாங்கள் விடை பெற்றோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் பாய்.